Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பற்களில் இருக்கிற கரைகளை நீக்கிறதுக்கு தாங்க வீடியோ பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து பற்களில் ரொம்ப நாள் படிஞ்ச மஞ்சள் கரைகள் வந்து இருக்கும். அதை வந்து என்ன தான் ப்ரஷ் பண்ணாலும் போகவே போகாதுங்க. அதை எப்படி நம்ம வந்து ஒரே நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து சில பேருக்கு வாய் துர்நாற்றம் வந்து அதிகமாக இருக்குங்க. அதுக்கான ஹோம் ரெமடியும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கணுங்க. பேக்கிங் சோடா வந்து நம்ம பற்களில் உள்ள மஞ்சள் கரைகளை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் வந்து சுத்தமான மஞ்சள் வந்து வாங்கி அரைச்சி பொடி பண்ணி வச்சுருப்போங்க பாருங்கள், அந்த மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சுத்தமான மஞ்சள் தூள் இருந்தால் அதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூணுத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, வீணாக போகாது. இப்போ இந்த பொடியை எப்படி யூஸ் பண்ணணும்னா, நீங்கள் காலையில் நார்மலாக ப்ரெஷ் பண்ணுற மாதிரி ப்ரெஷ் பண்ணிடுங்க. ப்ரெஷ் பண்ணி முடித்தோன்னே இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம கைகளால் கூட தொட்டு பல்லை வந்து நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வாய் கொப்பளிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பற்களில் உள்ள மஞ்சள் கரைகள் வேறு எந்த கரைகளாக இருந்தாலும் ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிருங்க. நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணும் போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இது கூடவே நான் இன்னொரு மெத்தடும் சொல்கிறேங்க. அதுக்கு வந்து நம்ம அந்த பொடியில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நம்ம பற்களில் உள்ள கரைகளை நீக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது கூடவே நம்ம நார்மலாக என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டே வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த ஒரு டீஸ்பூன் பொடிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில் வந்து ஒரு நாலு பேர் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாங்க, தாராளமாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி ஆகிற வரைக்கும் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி வந்து விட வேணாங்க, தேங்காய் எண்ணெயை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை ப்ரெஷ் பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக ப்ரெஷ் பண்ணுற ப்ரெஷ்ஷை எடுக்காமல் வேறு ஒரு தனியாக ப்ரெஷ் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதில் மஞ்சள் சேர்த்துருக்கிறதுனால அந்த ப்ரெஷ் ஒரு வாட்டி பண்ணிட்டோம்னா அதோட மஞ்சள் கரை வந்து போகாதுங்க. அதனால தான் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதே ப்ரெஷ்ஷை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் என் பொண்ணுக்கு தாங்க ட்ரை பண்ண போகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க சரியாக ப்ரெஷ் பண்ண மாட்டாங்க. அதனாலே வந்து அவங்க பற்களில் வந்து அதிகமாக கரை இருக்குங்க. அந்த மாதிரி உள்ள பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீக்லிஸ் ஒரு டூ டைம்ஸ் வந்து இதை நீங்கள் ப்ரெஷ் பண்ண சொன்னீங்கன்னா போதும், பற்களில் உள்ள கரைகள் வந்து ஈஸியாக நீங்கிரும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ப்ரெஷ்ஷில் எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக ப்ரெஷ் பண்ணுற மாதிரி எல்லா இடங்களையும் ப்ரெஷ் பண்ணிக்கலாங்க. இதில் சேர்த்துருக்கிற மூணு பொருட்களுமே பார்த்தீங்கன்னா பற்களோட கரைகளை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லைங்க. குழந்தைங்கள் கூட தாராளமாக ப்ரெஷ் பண்ண சொல்லலாம்.
முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு தாங்க அதிகமாக மஞ்சள் கரைகள் வந்து இருக்கும். அவங்க சரியாக ப்ரஷ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு இது மாதிரி ப்ரஷ் பண்ண சொல்லலாம். பெரியவங்களாக இருந்தால் வீக்லி த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதில் மஞ்சள் சேர்த்துருக்கிறதுனால மஞ்சளாயிருமோ பல் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. மஞ்சள் கரைகளை போக்குறதுக்கு இந்த மஞ்சள் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. முக் முக்கியமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சுத்தமான மஞ்சள் தூளாக பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போ பாருங்கள், ப்ரஷ் பண்ணி முடித்தோன்னே எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ப்ரஷ் பண்ணும் போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் என் பையனுக்கும் வந்து இதே வந்து ட்ரை பண்ணேன். அவனுக்குமே ரொம்பவே சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரஷ் பண்ணி முடித்தோன்னே ஆயில் இருக்குது பாருங்கள், தேங்காய் எண்ணெய். அதை வந்து வாயில் கொஞ்சமாக விட்டுட்டு இந்த மாதிரி கொப்பளிச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா கொப்பளிச்சு விடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பற்களில் உள்ள கரைகள் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகுறதுக்கு இந்த ஆயில் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை தினமும் வந்து நம்ம காலையில் இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து நம்ம வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு டிப்ஸ் வந்து பார்க்கலாங்க. சில பேருக்கு வந்து வாய் துர்நாற்றம் அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசக்கூட ரொம்பவே கூச்சப்படுவாங்க. அந்த அந்த அளவுக்கு வாய் துர்நாற்றம் இருக்கும். அதுக்காக சூப்பரான ரெமடி நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் வந்து தண்ணி வச்சுக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் குறைவாகவே சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் இருக்குது பாருங்கள். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியில் வந்து நம்ம ப்ரஷ் பண்ணி முடித்த பிறகு வாயை வந்து நல்லா கொப்பளிச்சு விட்டுக்கணுங்க. இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ஹாட் வாட்டர், அதாவது வாய் வெது வெதுப்பான சுடு தண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நார்மல் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்துட்டு நம்ம வாய் கொப்பளிக்கும் போது பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றம் வந்து போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்து வாய் துர்நாற்றம் போகிறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா சோம்பு தாங்க. சோம்பு வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து ப்ரஷ் பண்ணி முடித்த பிறகு நம்ம வாயில் போட்டு மெண்டுக்கலாங்க. இந்த மாதிரி மெல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வாயில் உள்ள துர்நாற்றம் போகிறதுக்கு இந்த சோம்பு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. சோம்புக்கு பதிலாக துளசி இலை, புதினா இலை இதை கூட நம்ம மெல்லலாங்க. அதுவுமே வாய் துர்நாற்றத்தை போக்கும். அதே போல் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ப்ரஷ் பண்ணுறது ரொம்பவே அவசியங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் நிறைய குடிக்கணுங்க. தண்ணீர் வந்து நிறைய குடிக்கும்போது நம்ம வாய் துர்நாற்றமும் இருக்காது. அதே சமயம் பற்கள் வந்து கரை பிடிக்காமல் இருக்குங்க. வாயில் வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹோம் ரெமடி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.